ஒரு நாள் பெண்ணொருத்தி அவரிடம் வந்தாள். சுவாமி, திருமணமான எனக்கு மழலைச் செல்வமில்லை என்றாள். தீட்சிதர் கை நிறைய கொத்துக் கடலையை கொடுத்து, அம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் உன்னை கூப்பிடும் வரை அந்த கதவு அருகில் உட்கார் என்றார். அவளும் அப்படியே உட்கார்ந்து கடலையை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அங்கு விளையாடிக் கொண்டிருந்த ஒரு குழந்தை அவளிடம் வந்து, எனக்கு கொஞ்சம் தாருங்கள் என்று கை நீட்டியது. ஆனால் அவளோ தரமறுத்து விட்டாள். உனக்கு கொடுத்தால் மற்ற குழந்தைகளும் வந்து கேட்கும் என்றாள். போய்விடு என்று விரட்டிவிட்டாள். இதை கவனித்த தீட்சிதர் அவளை கூப்பிட்டார். அவளும் வேகமாக எழுந்து சென்றாள். அவளிடம், உனக்கு குழந்தையே பிறக்காது என்றார் தீட்சிதர். மேலும், என்ன மனசு உனக்கு இனாமாக பெற்ற கடலையிலிருந்து ஒரு குழந்தைக்கு கொஞ்சம் கூட கொடுக்க மனமில்லையே. அன்பு இல்லாத உனக்கு ஆண்டவன் எப்படி குழந்தை வரம் தருவார் என்றார் தீட்சிதர். அவள் தலை குனிந்து நின்றாள். அன்பு செலுத்தத் தெரியாதவர் கடவுளிடம் அன்பை எதிர்பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? கடவுள் கொடுத்ததெல்லாம் நமக்கே சொந்தம் என்று சுயநலத்துடன் வாழ்வதில் அர்த்த இல்லை. நம்மிடம் உள்ளதை பிறருக்கு கொடுத்து மகிழ்வதுதான் நம் உண்மையான சந்தோஷம் என்று கூறி ஆண்டவன் அருளால் அனைத்தும் நல்லதாய் நடக்கும் என்றார்.